Uh, This video is sponsor is by Moto V shopping. இங்கே இதில் வந்து என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். இது ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். நம்ம வந்து இதில் நமக்கு தேவையான பொருட்கள் நிறையவே இருக்குது. கிச்சன் பொருளில் வாஷ் பண்ணுறது, அப்புறம் பியூட்டி ப்ராடக்ட், அப்புறம் ஹெல்த்தியாக ஃபுட்ஸு, இப்போ ஹெல்த்தி ட்ரிங்க்ஸு எல்லாமே இருக்குது. நம்ம க நம்மளுக்கு வேணுன்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராடக்ட் உங்களுக்கு கிடைக்கும். இதில் இப்போ welcome kids கொடுத்துட்ருக்காங்க. நிறைய ஆஃபரும் போயிட்டுருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராடக்ட் வந்து கிடைக்கும். நான் இந்த வீடியோவில் வந்து இதை பற்றி சொல்லியிருக்கோம். இதில் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு செவ்வாழை பழத்தை பற்றி தான் சொல்ல வந்திருக்கேன். செவ்வாழை பழம் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்கிறத பற்றி எல்லாருக்குமே தெரியும். அதனால் தினமும் ஒன்று எடுத்துக்கிட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் இதில் வந்து நிறைய சத்துக்கள் வந்து இருக்குது. உயிர் சத்து, நார்ச்சத்து, வைட்டமின் சி, பி, அப்புறம் இன்னும் நிறைய பீட்டா கரோட்டின் போன்ற சத்துக்கள் வந்து நிறையவே இருக்குது. அதனால நம்ம தினமும் எடுத்துக்கிட்டோன்னா ரொம்ப செவ்வாழை பழத்தில் வந்து அதிக அளவு சத்துக்கள் நிறையவே இருக்குது. அதனால் நம்ம வந்து ஊட்டச்சத்துக்களும் அதிகமாகவே இருக்குது. நம்ம வந்து தினமும் வந்து செவ்வாழை பழத்தை எடுத்துக்கிட்டோன்னா நம்மளுக்கு வந்து நிறைய செவ்வாழை பழத்தை தொடர்ந்து நம்ம வந்து லைஃப்பில் எடுத்துக்கிட்டோன்னா நம்மளுக்கு உடலுக்கு அதிக சக்திகள் வந்து நிறையவே கிடைக்கிது நம்மளுக்கு. அதனால தினமும் நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து இதில் உள்ள செவ்வாழை பழத்தில் உள்ள சத்துக்களினால நம்மளுக்கு வந்து உடல் வந்து சீ அதிக ஆற்றலை தருகிறது. அப்புறம் வந்து அதில் உள்ள துத்தநாக செவ்வாழை பழத்தில் வந்து வைட்டமின் சி மற்றும் கரோட்டின் என்கிற ஊட்டச்சத்துக்கள் நிறைய இருக்குது.
வந்து.
இதனால் நம்மளோட முடி பிரச்சனை, முடி வளர்ச்சி இதெல்லாம் நல்லாவே இருக்கும். இது வந்து நம்மளோட தோல் மற்றும் முடி ஆரோக்கியத்தை மற்றும் மேம்படுத்துகிறது. இதில் உள்ள வைட்டமின் பி பி சிக்ஸ் வந்து நம்மளுக்கு இரத்த சிவப்பணுக்களை அதிகமாக தருகிறது. இதனால் நம்மளுக்கு இந்த செவ்வாழை பழத்தில் இருக்கிற வைட்டமின் பி சிக்ஸ் வந்து நம்மளுக்கு இரத்த சிவப்பணுக்களை உருவாக்கத்திற்கு உதவுகிறது. இதனால் இரத்த சிவப்பணுக்களால் இருக்கிற இரத்த சோகை வந்து நம்மளுக்கு வராமல் இருக்கும். அப்புறம் சிறுநீரக கற்கள் வந்து உருவாகாமல் இருக்கிறதற்கு இது பயன்படுகிறது. இன்னும் நிறையா மேலும் வந்து இதில் கா செவ்வாழை பழத்தில் வந்து அதிக கலோரி மற்றும் நார்ச்சத்துக்கள் உள்ளன. இதனால் வந்து நம்மளுக்கு உடல் எடை குறைக்கிறதுக்குள்ள வந்து இந்த செவ்வாழை பழத்தை பயன்படுத்தினா ரொம்ப ரொம்ப நல்லது.
மேலும் இதில் வந்து வைட்டமின் சி மற்றும் கரோட்டின் சத்து இருக்கிறதுனால இது வந்து விந்தணுக்களை அதிகப்படுத்தி நம்ம மலட்டுத்தன்மை இருக்கிறத வந்து போக்குகிறது. இதனால் நம்மளுக்கு வந்து செவ்வாழைப்பழ பழம் சாப்பிட்றது செவ்வாழைப்பழம் வந்து ரத்தம் சுத்திகரிக்கிறதுக்கு வந்து அதிகமாக பயன்படுது. நம்ம சாப்பிட்றதுனால ரத்தம் சுத்திகரிக்கப்பட்டு ரத்த சோகை இல்லாமல் இருக்கிறதுக்கு குறைவாகவே இருக்கும். அப்புறவு நம்ம உடல் மற்றும் தோல் மற்றும் இதுங்களை மேம்படுத்துவதற்கு இது வந்து பயன்படுது. அப்புறம் நம்மளுக்கு இன்னும் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறது. குறைவான கலோரியும் அதிக நார்ச்சத்து இருக்கிறதுனால உடல் எடை குறையிறதுக்கு இது வந்து அதிகமாக மேம்ப துணை புரிகிறது. இதனால் வந்து நம்ம செவ்வாழைப்பழம் சாப்பிட்றது வந்து நம்மளுக்கு அதிக சத்தையும் உடலுக்கு ஆற்றலையும் இரத்த சோகை உள்ளதையும் குறைக்கிறதுக்கு நிறைய பயன்படுது. அப்புறம் உடல் தோல் மற்றும் முடியின் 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 ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு இந்த செவ்வாழைப்பழம் வந்து அதிகமாக யூஸ் ஆகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.